கோவில்பட்டி மக்களுக்கு இன்றைக்கி ஒரு தரமான வீடை காமிக்க வந்திருக்கேன். தரமான வீடுன்னு பேச்சுக்கெல்லாம் சொல்லலை, உண்மையிலே தரமான வீடு தான். கோவில்பட்டியோட கிருஷ்ணா நகரில் அமைஞ்சிருக்கு. வெளிப்புற தோற்றம் மட்டும் பார்க்குறதுக்கு இப்படி நினைக்காதீங்க. சின்ன சின்ன வேலை கூட பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. அப்புறம் உள்ளே இருக்கக்கூடிய வேலை எப்படி இருக்கும், வாங்க உள்ளே பார்ப்போம். உள்ளே வர்றீங்கள, வந்த உடனே போர் இருக்குது. அடுத்தாக்கில் வாட்டர் சம்பு கிட்டத்தட்ட ஒரு 4000 லிட்டர் தண்ணி பிடிக்கிற அளவுக்கு வாட்டர் சம்ப் பண்ணி கொடுத்துருக்காங்க. அடுத்தாக்கில் நம்ம மழை பெஞ்சா தண்ணி விழுதுலங்க, அது தேவைன்னா உள்ளே திருப்பி விட்டுக்கலாம். சில பேர் மழை தண்ணி தான் குடிக்கணும்னு ஆசைப்படுவாங்கல்ல, அவங்களுக்காக வந்த உடனே உள்ள கை கால் கழுவுறதுக்கான 2 பைப் லைன் கொடுத்துருந்தாங்க. இங்கே உங்களுக்கு சம்பில் இருக்கிற தண்ணி மேலே ஏற்றுறதுக்கு மோட்டருக்கான லைனு, அதுக்கான பைப்பு தண்ணி மேலே ஏறுறதுக்கு. ஸோ எல்லா விஷயங்களும் சின்ன சின்ன விஷயம் கூட நீங்கள் ரீஒர்க் அப்படின்னு வேலையை ஆரம்பிக்கக்கூடாத அளவுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. போர் மோட்டார் வந்துடுது, இபி லைன் பாக்ஸ் இதில் வச்சிடலாம். சின்ன விஷயம் நினைக்கிற ஒரு கடப்பாக்கள் தானங்க அப்படின்னு வைக்காமல் அதை கூட பாருங்கள் எவ்வளோ காஸ்ட்லியாக வேலை போட்டு பண்ணி கொடுத்துருக்காங்கன்னு. அவங்க இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே வரும்போது தலைவாசலில் 5 படிக்கட்டு, வாஸ்துபடி 5 படிக்கட்டு போட்டு பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ தான் இதை வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடை பாருங்கள், வேலை ஜஸ்ட்டு வந்து ஒரு சும்மா ஒரு பெயிண்ட் அடிச்சு விட்டால் போதும். அதுக்கு பதிலாக அங்கே பாருங்கள் இந்த வேலைப்பாடு எவ்வளோ பார்த்துருக்கான்னு பாருங்கள். சின்ன சின்ன வேலை தானேங்க அப்படின்னு காம்ப்ரமைஸ் பண்ணாமல் நல்லா பார்த்துருக்காங்க. இங்கே பாருங்கள், சேஃப்டி கிரில் கேட்டு செம்ம வெயிட்டு, மெயின் டோர் மாதிரிக்கே வெயிட்டாக நல்லா போட்டுட்ருக்காங்க. இங்கே ஒரு சிட் அவுட் கொடுத்துருக்காங்க, நல்லா உட்கார்ற அளவுக்கு சிட் அவுட்டாகவும் கொடுத்துருக்காங்க. நம்ம ஒரு மளிகை கடைக்கு போயிட்டு வரோம், ஒரு பொருட்கள் வாங்கிட்டு வரோம்னா வந்த உடனே நேராக வீட்டில் கொண்டு வைக்கிறது வாசல்லே வச்சுட்டு தேவைப்பட்ட எடுத்துக்கலாம். இதில் பாருங்கள் ஷூ ரேக், நம்ம செப்பல் ஷூ ரேக்கெல்லாம் வந்த உடனே இங்கே கழட்டி வச்சுக்கலாம். இதையுமே ஏர் வென்டிலேஷனோட ஒரு ஏர் வென்டிலேஷன் ஜன்னலும் போட்டாங்க. ஏன்னா நீங்கள் ஏதாவது உட்கார்றப்ப பொருட்கள் வைக்கிறப்ப ஸ்மெல் எதுவும் அடிக்கக்கூடாதுன்னு நல்லா போட்டாங்க. கதவு பாருங்கள், தேக்கிலே வந்திருக்கு, சும்மா பேருக்கெல்லாம் இல்லை, ரியாலிட்டியாக ஒரிஜினல் தேக்கிலே பண்ணி கொடுத்துருக்காங்க. அது போக இங்கே ஹால் பாருங்கள், ஹால் பாருங்க. இந்த வீட்டோட ஹாலுக்குள்ளே வந்த உடனே இந்த பக்கம் 2 சைடும் உங்களுக்கு காற்றோட ஜன்னல் கொடுத்து பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த பெயிண்டிங் ஒர்க்லாம் பார்க்குற செம்மையாக இருக்குது. சின்ன சின்ன வேலைகள் தானே அப்படின்னு இல்லாமல் பார்த்து பார்த்து நடந்திருக்கு. டிவி ஷோகேஸ் யூனிட்டு, ஸோ அதுக்கான லைனுங்க கொடுத்துருக்காங்க. இந்த பவர் பிளக் எல்லாமே கீழே மாட்டுற மாதிரி இருக்கு, ஒயர்லாம் கச்சா முச்சான்னு இல்லாமல் நீட்டாக இருக்கும். இப்போ எல்லா இடத்துலையுமே ஜஸ்ட் இங்கே ஒரு பிளக் போட வச்சு விட்ருவாங்க, நம்ம போட்டு ஒயராக இருக்கும். அது மாதிரி இல்லாமல் தனியாக ஒரு செட்டப் ரெடி பண்ணிட்டாங்க. கிச்சன் பாருங்கள் அடுத்து. இப்போ அங்கேருந்து கிச்சன் வந்தீங்கன்னா ஒரு 11க்கு 11ங்கிற சைஸில் ஆல்மோஸ்ட் கிச்சன் வருது. இதில் எல்லாமே ரேக் எல்லாமே பர்ஃபெக்டாக பார்த்து பார்த்து பண்ணி கொடுத்துருக்காங்க. சும்மா பேருக்கு ஒரு பிளைவுட் போடாமல் நீட்டாக பண்ணி கொடுத்து, ஸோ ஒரிஜினாலிட்டியாக ஒரு கபோர்டு ஒர்க்னா எப்படி இருக்கணும் அப்படின்றத பண்ணி கொடுத்துருக்காங்க. சின்ன சின்ன அந்த சிங்க்லேருந்து எல்லாமே குவாலிட்டியாக பிராண்டடாக தான் போட்டிருக்காங்க. அடுத்தாக்கில் இந்த பக்கம் வாங்க, ஹாலை பூஜை ரூம் செட்டப் ரெடி பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்கள், சும்மா ஜஸ்ட் ஒரு பிளைவுட்டில் போட்டு ஸ்க்ரூ பண்ணாமல் அதுக்கு ஒரு ரெடி பண்ணி அதில் ஒரு ரேக் ரெடி பண்ணி, ஸோ வேலைப்பாடுகள் சின்ன சின்ன வேலை அப்படிங்கிறத தாண்டி பார்த்து ரசித்து பண்ணியிருக்காரு. அடுத்து இந்த பெட்ரூம் இருக்குது. இந்த பெட்ரூமில் இங்கே பாருங்கள், பெயிண்டர் தன்னோட திறமையை காமிச்சிருக்காரு. ஸோ ஒர்க்கு செம்மையாக நடந்திருக்கு. இதில் அட்டாச் பாத்ரூம் ஒன்று வந்துடுது. கபோர்டு ஒர்க்குமே ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃப்ளோரிங்க்கும் பெயிண்டிங்கும் தக்கன கலர் ஒர்க் வந்திருக்கு. இங்கே அட்டாச் பாத்ரூம் பாருங்கள்.
அட்டாச் பாத்ரூமில் உங்களுக்கு வந்து ஃப்ளோரிங் எல்லாமே மேட் ஃபினிஷ் டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு பெட்ரூம் பார்த்தோம், அடுத்து இன்னொரு பெட்ரூம் இருக்குது, வாங்க அதையும் பார்ப்போம். இந்த பெட்ரூம்லேயுமே அட்டாச் பாத்ரூம் வந்துடும். அதே போலவே கபோர்டு ஒர்க் எல்லாமே வந்துடும். ஸோ ஒர்க் நீட்டாக இருக்குது. சின்ன சின்ன வேலையோட பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. இதில் பாருங்கள் ட்ரிப்பரு, இதிலே ஃபேனுக்கான ரெகுலேட்டர் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் பெட்டு போட்டுதுன்னா அங்கே நீங்கள் ஃபேன் ஆஃப் பண்ண வைக்க எல்லாம் பண்ணிக்கலாம். இது கூட அட்டாச் பாத்ரூம் இருக்குது. அட்டாச் பாத்ரூம் டோர் பாருங்கள், சும்மா பேருக்கு போடாமல் குவாலிட்டியாக போட்டிருக்காங்க. இவ்வளோ வேலைப்பாடு நடந்திருக்கு இந்த வீட்டுக்கு. எப்படியும் ஒரு 80 லட்சம் 70 லட்சம் கேட்பாங்கன்னு நினைக்கிறீங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லை. 60 லட்ச ரூபா இன்றைக்கி நியாயமான ரேட்டை போட்டு கேட்குறாங்க. பேங்க்குமே கிட்டத்தட்ட 55 லட்ச ரூபா மேலே லோன் கொடுக்க தயாராக இருக்குது. ஸோ கிருஷ்ணா நகர் அப்படின்ற லொக்கேஷனில் அமைஞ்சிருக்கு. வாஸ்துபடியான நல்ல வீடு, கார் பார்க்கிங்கு, போரு, சம்பு, அதுக்கப்புறம் மழை தண்ணி விழுகிறதுக்கான பாயிண்ட்டு, அந்த போர் சம்பில் இருந்து தண்ணி மேலே தரக்கான விஷயங்கள் பண்ணி கொடுத்து, படி 5 படி போட்டு வாஸ்து ஃபவுண்டேஷன் நல்லா உயரம் கொடுத்து, சின்ன ஒரு சிட் அவுட் ஸ்பேஸ் கொடுத்து, ஹாலில் இந்த மாதிரி வேலைகள் பார்த்து ஒர்க்கு வந்து சும்மா கட்டடம் கட்டி விற்கிறோம் அப்படின்றத தாண்டி பர்ஃபெக்டாக பண்ணியிருக்காங்க. ஸோ எனக்கு இந்த வீடு பிடிச்சிருக்கு. உங்களுக்கும் நேரில் வந்தால் கண்டிப்பாக பிடிக்கும். வந்து பாருங்கள். அட்லீஸ்ட் நீங்கள் வாங்காட்டியும் பரவாயில்ல, நீங்கள் ஒரு வீடு கட்ட போகிறீங்கன்னா எப்படி சின்ன சின்ன வேலைகள்லாம் பார்க்குறாங்க, எப்படி ஒர்க் நடந்துட்டு இருக்குன்னு பார்த்துட்டீங்கன்னா இந்த வீடு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்.